நீதியரசர் சத்யநாராயண புகழேந்தி அவர்கள், ஏப்பா நீயே வாதாடி இருக்கலாமா? நான் கஜாய்புருக்கு party in person sir, Delhi ஹைகோர்ட்டில் நீட்டுக்கு பார்ட்டி இன் பர்சன், எப்பா நீயே வாதாடிக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க.
வருண் அப்படின்னு நம்ம நினைக்கலாமா? இல்லை ஒரு நாளும் அங்கே பரந்தூருக்கு விமான நிலையம் வராது?
பரந்தூரில் ஒரு கால விமான நிலையம் வராது. 1920 ரீசெட்டில்மெண்ட் ரிஜிஸ்டர் படி 214 ஏக்கர் ஏரிங்கிறது கன்ஃபார்ம். நீங்கள் பில்டிங் கட்டியிருக்காங்கல்ல, அவங்களுக்கு சிவப்பு கலரில் பட்டா கொடுக்கலாம்ல.
திரு TR Ramesh அவர்கள் ஆலய வழிபாட்டு குழுன்னு ஒன்று வச்சு அதுக்கு அவர் வந்து கோயில் தொடர்புடைய விஷயங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறத மட்டும் அவர் கவனிக்கிறார்.
ம் இல்லை, அதை தாண்டி வர மாட்டேங்கிறாரு சார்.
அவருக்கு உள்நோக்கம் இருக்கிறதா இல்லை? எனக்கு கோயில் சொத்துக்கள் எப்படி சார்
அல்ல, அப்படி பண்ணுனா அவர் வந்து மதம், மொழி, இனம், சாதி பார்க்குறாருன்னு அர்த்தம். யார் பண்ணாலும் ஃபஸ்ட்டு குற்றவாளியை ஏன் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இருந்தார்னா அந்த வழக்குகளில் நீங்கள் வந்து ஸ்டே கொடுக்கக்கூடாதுன்னு போகவே இல்லை.
இதில் அதிக தவறு யாருங்க சார்? சென்ட்ரல் கவர்மெண்ட்டா இன்னைக்கு ரூலிங் ஸ்டேட் கவர்மெண்ட்?
நான் உங்களை ஏமாத்துறதுக்கே அனுப்புகிறேன்னே வச்சுக்குவோம், நீங்கள் சுதாரிப்பாக இருக்கணும்ல. அப்போது நாங்கள் செய்கிற தவறுக்கு துணை போனது மத்திய அரசு, அவங்க தான் மேஜர். அவங்க.
Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்று நாம் ஒரு சமூக செயற்பாட்டாளர், பல்வேறு பொதுநல வழக்குகள் 20க்கு மேற்பட்ட பொதுநல வழக்குகளை இட்டு இன்றைக்கும் சமூக செயல்பாட்டில் தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிற திரு அ.வை. தங்கவேல் அவர்களை நாம் சந்திக்கிறோம். அவர் புத்தனாம்பட்டி ஊராட்சி தலைவராக இருந்திருக்கிறார். தொடர்ந்து பல்வேறு விஷயங்கள் நீங்கள் நம்ம பேச பேச நம்ம புரிஞ்சிக்கலாம். அவரை நாம் அன்போடு வரவேற்போம். சார் வணக்கம்.
வணக்கம் சார், மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்திப்பதில்.
எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி சார். ரொம்ப நாளாக உங்களை சந்திக்கணும் அப்படின்னு, ஏன்னா உங்கள் பேரை மட்டும்தான் நாங்கள் கேட்டுட்ருக்குறோம். முதல்ல பரந்தூர் விமான நிலையம், இது இன்றைக்கு ஆளும் திமுக, அதே மாதிரி மத்தியில் ஆளும் பாஜகவை தவிர எல்லோருமே எதிர்த்து குரல் கொடுத்துருக்கிறார்கள், தொடர்ந்து வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எவ்வளோ பேருக்கு தெரியும் அந்த இடத்துல வந்து ஒரு ஏர்போர்ட் வருவதை உங்கள் மூலியமாக நோடல் ஆஃபீஸருக்கு வந்து அது இன்றைக்கி ட்ராப்பாக இருக்கிறதுக்கு நீங்கள் முழு முதல் காரணம் திரு தங்கவேல் தான் காரணம் அப்படின்றது மீடியாவில் இருக்க எங்களுக்கு தெரியும். அது ஏன் தடுக்கப்பட வேண்டும்?
தமிழ்நாட்டில் சென்னை, மதுரை, திருச்சி, இந்த மாதிரி கோயம்புத்தூர், இந்த மாதிரி ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது. அது இல்லாமல் வந்து இந்த தூத்துக்குடி இப்போ புதுசாக வந்திருக்கு பார்த்தீங்களா, வேலூரில் வருது, தஞ்சாவூரில் வருது, இப்படி விமான நிலையங்கள் வருது வச்சுங்களா சார். அப்போது நீங்கள் ஏற்கனவே பெரிய விமான நிலையங்கள் இருக்குது, சின்ன விமான நிலையங்களும் புதுசாக வந்துருச்சு. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, சென்னையில் கெப்பாசிட்டி அதிகம், அதனால் வந்து இன்னும் லேட்டாக இன்னும் வரல, ஃபுல்ஃபில் ஆகலை
இல்லை, அது வந்து ஒரு 10 இயர்ஸ்க்கு அப்புறம் பெரிய நெருக்கடி ஏற்படும்.
ம் ம்
அதனால் நாங்கள் வந்து தொழில்துறை மற்றும் ஒரு விரைவான செயல்பாட்டிற்காக ஒரு அட்வான்ஸ்டு ஹேண்ட்லிங்காக நாங்கள் பண்ணுறோம் சொல்கிறாங்க.
ம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த பரந்தூர் இதை வந்து இன்னைக்கில் செய்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே பக்கத்தில் இருக்கிற பன்னூரை தேர்ந்தெடுத்திருக்காங்க கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருந்த காலகட்டத்தில்.
பன்னூர் தேர்ந்தெடுத்தாங்க
அப்புறம் இஷ்யூவாகி நின்றுச்சு. இந்த பெரிய விமான நிலையங்கள் சின்னது இருக்கு இல்லைங்களா சார், அது எல்லாத்தையுமே இப்போல்லாம் வந்து நிறைய டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. இந்த முன்னாடி வந்து நான் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி திருச்சியிலேருந்து சென்னைக்கு தான் வந்து ஏறணும் இல்லைங்களா சார், இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு.
இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு.
ஏன்னா எல்லா கண்ட்ரிக்கும் போகிறதுக்கு. இன்றைக்கி அப்படி இல்லை. திருச்சியை நீங்கள் கொஞ்சம் ஒரு 10% இன்க்ரீஸ் பண்ணலாம், கோயம்புத்தூர் 10% இன்க்ரீஸ் பண்ணலாம், மதுரையை 10% இன்க்ரீஸ் பண்ணலாம். எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் வரணும் ஃபஸ்ட்டு. இன்னொன்று, நாங்கள் போய் அந்த இடத்துல 1425 ஏக்கர் ஏரியை அழிச்சிட்டு 3000க்கு ஏற்பட்ட விவசாயங்களை அழிச்சிட்டு நாங்கள் அந்த இடத்துல கட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 13 கிராமம் சார் எக்ஸாக்டாக வச்சுங்களா சார்.
அதில் அதிக ஏகனாபுரம் அந்த தொகுதி வந்து பாதிக்கும்.
ஆமாம், அந்த பகுதி ஃபுல்லாக பரந்தூர் ஃபுல்லாக. அதில் மேப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு எல்லாத்துக்கும் அனுப்புகிறோம், நீங்கள் அந்த மக்கள்கிட்ட காமிக்கணும். கொத்து கொத்தாக ஏரி சார், கொத்து கொத்தா ஏரி. இதுக்கு முன்னாடி 2000 வருஷத்தில் 2005 தான் தமிழ்நாட்டில் வந்து எல் கிருஷ்ணன் வழக்கு, எல் கிருஷ்ணன் டிகே 2-3 பேர் இருக்கும். அந்த வழக்கில் 5 ஏக்கர் 70 சென்ட்டுக்கு வழக்கு அன்னைக்கு. இன்றைக்கி இருக்க கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அதுக்கே வாட்டர் பாடி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி இந்த 1425 ஏக்கரை பண்ணிட்டால் நாளைக்கு இந்த கவர்மெண்ட்டை விட்டுருங்க, இன்னொரு கவர்மெண்ட்டு திருச்சியில் வந்து 10 இல்லைன்னு சொல்லி அங்கே ஒரு 1000 ஏக்கரை அழிக்க மாட்டாங்கிறது கேரண்டி இல்லை. ரெண்டாவது, வாட்டர் பாடிக்கு தான் ரெஸ்ட்ரிக்ஷன் ஜாஸ்தி. இவங்க கொடுத்துட்டாங்க. மத்திய அரசு இருந்தாங்களே சார், அவங்களுக்கு கடிதம் வந்ததில்லை, இவங்க இருந்து அனுப்புனாங்களே, அதை வாங்கி படிக்கிறாங்க. போன வருஷம் மார்ச் மாதத்தில் ப்ரீ ஃபீஸிபிலிட்டி ரிப்போர்ட்டு, ஏப்ரல் மாதத்தில் ஃபார்ம் 1 போகுது இல்லை சார். வாங்கி பார்த்த உடனேயுமே அவங்க ஒன்றுமே இல்லை, கண்டுபிடிச்சிருவாங்க. 1425 ஏக்கர் வாட்டர் பாடி. அவங்க இங்கே வந்து பார்க்கணும், ஸ்டீரிங் கமிட்டி வந்து பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வாட்டர் பாடிக்கு அப்ரூவல் கிடையாது அப்படின்னு அவங்க அன்னைக்கே தடுத்துருக்கணும். ஆனால் அவங்க எதுவுமே செய்யலை. அதில் தான் எங்களுக்கு சந்தேகம். நீங்கள் சொல்லக்கூடிய வாதங்கள் சரியாக தவறாங்கிறத எங்களால் ஒத்துக்க முடியாது. நீங்கள் இருவருமே சேர்ந்து எங்களை அழிப்பதற்கான நோக்கம் ப்ரூஃப் நான் சொல்கிறேன்.
இதில் அதிக தவறு யார் சார்? சென்ட்ரல் கவர்மெண்ட்டா இன்றைக்கி ரூலிங் ஸ்டேட் கவர்மெண்ட்டா?
நீங்கள் எனக்கு, நான் வந்து உங்களுக்கு வந்து அனுப்புகிறேன். டிக்டேஷன் யார், டிக்டேட்டர் யார்? Central government. நான் உங்களை ஏமாத்துறதுக்கே அனுப்புகிறேன்னே வச்சுக்குவோம்.
நீங்கள் சுதாரிப்பாக இருக்கணும்ல, இல்லைங்களா? அப்போது நாங்கள் செய்கிற தவறுக்கு துணை போனது மத்திய அரசு. அவங்க தான் மேஜர் வந்து அதிகம்.
வாட்டர் அதில் ஒர்க் இருக்குது.
ஆமாம்.
இப்போ உங்களுடைய ஒரு இப்போ நோடல் ஏஜென்சிக்கு வந்து வாட்டர் பாடி நிறைய இருக்குன்னால இப்போ நின்றுருக்கு.
ம் ம்
இதற்கு பிறகு இப்போது இன்னைக்கு வந்திருக்கிற அரசியல் கட்சி தலைவர் திரு விஜய் உட்பட அந்த இடத்துக்கு போய் அவங்க கூட பேசியிருக்கிறாரு.
ம்
வரும் அப்படின்னு நம்ம நினைக்கலாமா? இல்லை ஒரு நாளும் அங்கே பரந்தூருக்கு விமான நிலையம் வராதா?
பரந்தூரில் ஒரு கால விமான நிலையம் வராது. ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த லெட்டரில் கொடுக்குறாங்க. எப்படின்னா சார், நம்ம வந்து டிராயிங் எல்லாம் அப்ளை பண்ணி எல்லா வில்லேஜ் மேப்பு லெட்டர்ஸ் எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி நம்ம வந்து மெயில் அனுப்பி லெட்டர் கொடுக்குறோம். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தமிழ்நாடு அரசு அப்ரூவலுக்கு மத்திய அரசுக்கு அனுப்பிச்சிருச்சு, இவங்க அப்ரூவல் 4-5 அப்ரூவல் கொடுத்துட்டாங்க, ஃபண்டு சேங்ஷன் நிலைமையில் இருக்குது. ஆனால் தங்கவேல்னு ஒருத்தர் வந்து இல்லை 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 மிஸ்யூஸ் இருக்குது பண்ணுறாங்க, மிஸ்டேக் நடந்திருக்குது, அதனால் இந்த மனுவை விசாரிக்க வேண்டியதுக்கு அவசியமாகுதுன்னு சொல்லி மத்திய அரசோட அந்த அஃபீஷியல் டிபார்ட்மெண்ட்டு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ண பிறகு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, யாருக்கும் அனுப்பலை, யார் ரெஸ்பான்சிபிலிட்டி, டிட்கோ மேனேஜிங் டைரக்டருக்கு அனுப்பலை, காஞ்சிபுரம் கலெக்டருக்கு அனுப்பலை, தமிழ்நாடு கவர்மெண்ட் சீஃப் செக்ரட்டரிக்கு அனுப்பலை, முதல்வர் அமைச்சருக்கு அனுப்பலை, கவர்னருக்கு அனுப்பலை. அவங்கள அனுப்புனது நந்தனத்தில் இருக்கக்கூடிய நோடல் ஏஜென்சிக்கு தான் அனுப்புகிறாங்க. நோடல் ஏஜென்சி யார்? நான் ஜுடிஷியரி அத்தாரிட்டி.
ஓகே.
அவங்க என்ன பண்ணுவாங்க, என் மனுவை பார்த்து
பட் நான் அவங்களோட ஒரு சட்ட ஒரு இல்லைன்னா அதுக்கு பவர் இருக்கா?
அவங்க வந்து சார் ஆய்வு பார்க்க இப்போ ஸ்டியரிங் கமிட்டி மாதிரிலாம் அவங்க அதை பண்ணுவாங்க. பார்த்த உடனே என்ன பண்ணுவாங்க, டக்குனு சிஸ்டத்தை எடுத்து பார்ப்பாங்க, வில்லேஜ் மேப் செக் பண்ணி பார்ப்பாங்க. தங்கவேல் கொடுத்துருக்குற அந்த டிராயிங்கில் மொத்தம் 18 வில்லேஜ் மேப்பு, 13 வில்லேஜுக்கு. ஏன்னா ஒரு வில்லேஜுக்கு 4 இது, மற்றதுக்கு 2 2ன்னு வரும், அப்புறம் மீதி எல்லாம் 1, மொத்தம் 18 மேப்பு அந்த இதில். அப்போ தங்கவேல் சொன்ன வில்லேஜ் மேப்பு கரெக்டாக? கரெக்ட். 1425 ஏக்கர் கரெக்டாக, ஸ்டேட் கவர்மெண்ட் அப்ரூவ்டு. வா போவோம் ஸ்பாட்டுக்கு, இப்போ இதுக்கு நீங்கள் விளக்கம் கொடுங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. இதை எப்படி நம்ம ஒத்துக்கிறது? நீங்கள் கேட்பீங்க, வெறும் ஒரு கடிதம் மட்டுமே போதுமா அப்படின்னு கேட்பீங்க. எனக்கு முதல்ல ஒரு லெட்ரு வருது காஞ்சிபுரம் கலெக்டரேட்லேருந்து. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பரந்தூர் விமான நிலையத்தை பொறுத்த வரைக்கும் இது டிட்கோ சம்மந்தப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஒரே மாதத்தில் எப்படி ஒரு மாதம் எப்படி வருது பாருங்கள் லெட்ரு. நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை போகிறோமா சார்? உடனே அடுத்து ஒரு லெட்ரு வருது, என்னென்னா நீர்நிலைகளை பாதிக்காத வகையில் நாங்கள் விமான நிலையம் அமைக்கலான்னு சொல்கிறாங்க. நான் ஒன்றே என்ன நினச்சேன், அப்படி நீங்கள் அந்த வார்த்தை சொன்னதே தவறு. ஏன்னா நீங்கள் 1425 ஏக்கருக்கு தான் நீங்கள் அப்ரூவல் வாங்கியிருக்கீங்க, கரெக்டுங்களா? எல்லாமே கேன்சல் ஆயிரும். அதை சுதாரித்த உடனேயும் இப்போ திரும்ப லெட்டர் கொடுத்துட்டாங்க, ஐயா சாமி எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, நீயாச்சு டிட்கோ மேனேஜிங் டைரக்டர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க.
சரி, இப்போ இந்த ராம்சார் நிலங்கள் கூடி அந்த இடத்துல ஒரு கட்டுமானத்தை கொண்டு வந்திருக்காங்க, அதுவுமே கூட தடை ஏற்பட்டு.
ம் சார், ராம்சர் கட்டவே கூடாது.
இல்லை, கட்டக்கூடாது.
ஆ
ஆனால் இவங்க வந்து அது இல்லை, நான் அவங்களுடைய சர்வே நம்பர்லாம் மாற்றி போட்டு நாங்கள் வந்து ராம்சார் நிலத்திற்கு அருகாமையில் தான் சொல்கிறாங்க அரசு இது வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்கு.
ம் ம்
இப்போ கோர்ட்டு வந்து அது தடை செய்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுவும் இந்த மாதிரியான ஒரு நீர்நிலைக்கு மேலே வர்றதுனால அது தடை ஏற்பட்டுரும்,
நம்ம எப்படின்னா சார், நல்லா இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். வில்லிவாக்க ஏரி தான் மக்களுக்கு தெளிவாக புரியும். அது வந்து 214 ஏக்கர்னு நினைக்கிறேன், ஓரளவு வச்சுக்குவோம். அறப்போர் இயக்கம் தான் அந்த வழக்கெல்லாம் தொடர்ந்து 20 ஏக்கரோ 18 ஏக்கர் தான் மீட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறாங்க கவர்மெண்ட், ஏற்கனவே கட்டிட்டாங்க பில்டிங் அப்படிங்கிறாங்க ஏற்கனவே.
கட்டப்பட்டுரும்.
அதனால் இந்த ராம்சருக்கு வந்து நம்ம வந்து கட்ட, ஏன்னா அது வந்து இன்டர்நேஷ்னல் இஷ்யூ, ஜெனீவாவில் நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
இப்போது முடிஞ்சிருச்சு மீட்டிங்கு, நடந்து முடிஞ்சிருச்சு. என்னன்னு நான் படித்து சொல்கிறேன். அப்போது இது மாதிரி பில்டிங் கட்டிடக்கூடாதுன்னு இவங்க தடுக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், 1920 ரீசெட்டில்மெண்ட் ரிஜிஸ்டர் படி 214 ஏக்கர் ஏரிங்கிறது கன்ஃபார்ம். 1900 UDR survey 85க்கு முன்னாடி, 79லேருந்து 85க்கு முன்னாடி வரைக்கும் கன்ஃபார்ம். நீங்கள் பில்டிங் கட்டியிருக்காங்கல்ல, அவங்களுக்கு சிவப்பு கலரில் பட்டா கொடுக்கலாம்ல. எப்போ இந்த நிலத்தை யாராவது விற்றீங்கன்னா அரசாங்கத்துக்கு தான் கொடுக்க முடியும், பணமெல்லாம் தரமாட்டோம். இது அடி நிலம் வந்து அரசுக்கு உரிமையானது, சிகப்பு பட்டா கிடையாது. கலரில் கொடுக்கணும், ஐடென்டிஃபை பண்ணணும்ல. நான் திருமணம் ஆகி போகிறேன், எனக்கு குழந்தைகள் இல்லை, நான் வந்து வேறு ஊருக்கு போகிறேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான். அப்போ நான் வந்து விற்க முடியாது. இப்படி எந்த கட்டுப்பாடுமே இல்லை. 30 வருஷம் ஆனால் விற்கலான்னு இருக்கும்போது என்ன கேரண்டி இருக்குது? அதனால தான் சொல்கிறோம், ராம்சர் நிலங்கள் பள்ளிக்கூடம் சைப்பு நிலங்கள் வந்து 3 லட்சம் ஏக்கர் இருக்குது சார். இன்றைக்கி எவ்வளோ இருக்குன்னு நம்ம அந்த இடத்துக்கு போகலை. இப்போ நம்ம ஒவ்வொரு வழக்கிலையும் நம்ம வந்து இருக்கிறத காப்பாற்றணும்னு சொன்னால் கட்டப்பட்டதுக்கு என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது அந்த மாதிரி கொண்டு வரணும். ரெண்டாவது, அதுக்கு வார்டனில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் சார், அதுக்கு வந்து இன்சார்ஜஸ் பர்சன்ஸ்லாம் இருக்கிறாங்க, பண்ணவே முடியாது.
இப்போ நிறைய பொது வழக்குகள் போட்டிருக்கீங்க, நிறைய சட்ட நுணுக்கமான விஷயங்களை நீங்கள் கண்காணிக்கின்ற வகையில் இன்னொரு கேள்வி, கொஞ்ச நாளைக்கு முன்னால் திருக்கோயில்கள், குறிப்பாக இப்போ மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய கோயில் பணத்தை எடுத்து கொளத்தூரில் ஒரு கல்லூரி கட்டினாங்க.
ம் ம் ம்
அதே போல் திருச்செந்தூரில் அங்கேருந்து ஒரு அந்த திருச்செந்தூர் முருகன் கோயில் பணத்தை எடுத்து ஒரு 90 கிலோமீட்டர் அருகாமையில் இருக்க விளாத்தி குளத்தில் ஒரு கல்லூரி கட்டுறாங்க.
ம்
இப்போ இந்த மாதிரி விஷயங்களை இதில் ஏதாவது சட்ட மீறல் இருக்குதா?
சர்ப்ளஸ் ஃபண்டு தானே அது?
ஆமாம், கோயிலினுடைய சர்ப்ளஸ் இல்லை.
சர்ப்ளஸ் ஃபண்டு.
இதுக்கு வந்து ஒரு பொதுநல திரு TR ரமேஷ்னு ஒருத்தர் வந்து இதுக்கு பொது நல வழக்கு போட்டு.
மதுரையா சார்?
ஆமாம், ஆ சரி சரி.
அவர் என்னோட நண்பர் தான். அது அவர் ஏற்கனவே தெரியும், ஒரு வழக்கில் அவர் சொல்லியிருக்காரு. அவர் எப்படின்னா, நான் ஒரு பொதுநல வழக்கு போடும்போது அவர் இங்கெல்லாம் போடாதீங்க, ஃபைன் போட்டுருவாங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நம்ம வந்து ஜட்ஜஸ் பார்த்து வழக்கு போட முடியாது,
ஓ, அவர் வந்து இந்த ஜட்ஜஸ் போடுவார் அப்படின்னு சொல்கிறார்.
ஃபைன் போட நீங்கள் போடாதீங்க, நீங்கள் போங்கன்னே சொல்லிட்டார். நான் அதுக்கு தகுந்த மாதிரி சில வழக்கறிஞர்களும் எனக்கு சைன் பண்ண வரல. அது ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்கல. ஏன்னா பார்ட்டின் பிரச்சனை போட்டோம் இல்லைன்னு வச்சுங்க, யாரோ ஒரு நண்பரில் பிடிச்சி உடனே நம்ம ப்ரேயர் பார்த்து தான் போடுவோம், எனக்கு பெரிய ப்ரொவிஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி போட்டு பைஃபர்கேஷனுங்கிற வேர்டை சொல்லி நீதியரசர் சத்யநாராயண புகழேந்தி அவர்கள் அது ரொம்ப வரவேற்றாங்க. அப்போ எல்லாருமே திரும்பி பார்த்தாங்க. அப்போ இன்னொன்று சொன்னாங்க, ஏப்பா நீயே வாதாடி இருக்கலாமா, நான் கஜாய்புருக்கு party in person sir, Delhi ஹைகோர்ட்டில் நீட்டுக்கு பார்ட்டி இன் பர்சன், எப்பா நீயே வாதாடிக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. இப்போ சர்ப்ளஸ் ஃபண்டு, இந்த பணம் தான் வந்து சர்ப்ளஸாக இருக்கக்கூடிய கோயில் பணம், கரெக்டுங்களா? இது இப்படி பெட்டியில் பூட்டி இருக்குது. இப்போ நீங்கள் இதை எடுத்து நீங்கள் ஒரு இடத்துல கட்டடம் கட்ட போகிறீங்க. இது கரெக்டான பச்சையை வச்சுருக்கீங்க, கரெக்டு. விவசாயம் லேண்டுன்னு வச்சுக்கோங்க. இந்த பணத்தை எடுத்து இதில் நீங்கள் பயன்படுத்த முடியாது. இந்த பணத்தை எடுத்து வாட்டர் பாட்டில் பயன்படுத்த முடியாது. இந்த பணத்தை
இல்லை, நிலம் இஷ்யூ இல்லை, எனக்கு அது தெரியும். நிலம் இஷ்யூ இல்லை, அரசாங்க நிலம்.
நல்லா நில ஈஸியர். ம்
அவர் அதுலேயும் குறிப்பாக கற்பகாம்பாள் கோயிலினுடைய அந்த இடம் நெருக்கடி இருக்குது, குளத்தூரில் இடம் இருக்குது, அரசு நிலம் கொடுக்குது. அதில் குறிப்பாக முதலமைச்சர் ஃபண்டோ, அது அங்கே வந்து திருமதி கனிமொழி அவர்களுடைய எம்பி ஃபண்டோ, இது மாதிரி போட்டு ஒரு கோஆப்ரேஷனில் இது நிறைய ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி பண்ணுறதுல அவங்களுடைய கொஷின் அது கிடையாது. கோயில் பணத்தை எடுத்து நீங்கள் எப்படி ஒரு கல்லூரி கட்டலாம்? ஏன்னா இப்போ திருப்பதியில் எல்லாமே கட்டுறாங்க, மருத்துவமனை.
இல்லை, அதான் சார் சொன்னேன், சர்ப்ளஸ் ஃபண்டை எடுத்து எங்கே கட்ட போகிறீங்கிறது தான், என்ன கட்ட போகிறீங்கன்னு தான் இஷ்யூ.
ஓ
கல்வியை பொறுத்த வரைக்கும் பல வழக்குகளில் சொல்லுது. இந்த இடஒதுக்கீடு பற்றி போகும்போது புரோரட்டா கோட்டை சொல்லுங்க. விகிதாசார சமபாவுக்கு போகும்போது அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, ஃபஸ்ட்டு மதம், மொழி, இனம், சாதி. மதம், மொழி, இனம், சாதி இது சார்ந்து கல்வியில் பாகுபாடு காமிக்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கேன். இந்த பணத்தை எடுத்து கொண்டு போய் வைக்கக்கூடிய இடத்துலேயும் இந்த 4 டிஸ்பியூட் இருக்கு இல்லையா, கான்ட்ரவர்சி இருக்கக்கூடிய மதம், மொழி, இனம் சார்ந்து வராது அப்படின்னு சொன்னால் இந்த பணத்தை நீங்கள் பயன்படுத்தி தான் ஆகணும். இல்லை அவங்க தொகுதி எம்பி வந்து உள்நோக்கம் இருக்குன்னு நீங்கள் ப்ரூஃப் பண்ணணும். யார் தான் மனுதாரர் தான் ப்ரூஃப் பண்ணணும். என் நண்பர் வந்து ரமேஷ் தான் ஐயா தான் ப்ரூஃப் பண்ணணும். யாருக்காக இருந்தாலும், நானாக இருந்தாலும் ஆச்சுங்களா சார்? சரி, ஏன் அப்படின்னா இவரை ஏற்றுக்குவோம், இவர் நடுநிலையானோ நம்ம வச்சுக்குவோம், அந்த பழசெல்லாம் விட்டுருவோம். இதே போன மாதம் நடந்த மேட்ரு, இதே கனிமொழி தொகுதி எம்பி இருக்கக்கூடிய அந்த தொகுதிக்குள்ளே 2 கப்பல் கட்டத்தளம் வருதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
2. உங்களுக்கு ஜென்ரலாக காட்டுப்பாக்கம் போயிருக்கீங்களா? LNDC building.
இல்லை இல்லை,
ஒரு கப்பல் கட்டுத்தளம் அப்படின்னு சொன்னால் கப்பல் கட்டும் தளம் இப்படியும் பக்கத்தில் துறைமுகம் வைப்பாங்க.
ஆமாம்,
எதுக்கு வைக்கிறாங்கன்னா மெட்டீரியல் வந்து இதில் வைக்க முடியாது, இப்படியே போய் ரிவர்ஸில் போய் 1 by 1 step by ஸ்டெப்பாக ஷெட்டில் போய் 16, 17, 20, 30 அப்படி ஷெட்டில் போய் கட்டுறாங்க.
அப்லோடு அன்லோடு.
2 கப்பல் கட்டு துறைமுகம் வருதுன்றாங்க. அப்போ 2 + 2 4 இல்லைங்களா சார்? கிட்டத்தட்ட 3000 12,000 ஏக்கர் போகுது இல்லையா? போகுது இல்லை, கவலைப்படல. சரி, கட்டக்கூடிய யார் யார் தெரியுங்களா? கொச்சி ஷிப்யார்டும் மசாகான் ஸ்டாக் லிமிடெடும்.
இல்லை இல்லை, நீங்கள் இந்த மாதிரி இல்லை இல்லை, நான் ஒரு சின்ன தகவல் சொல்கிறேன்.
நான் சொல்லிடுறேன்.
திரு TR Ramesh அவர்கள் ஆலய வழிபாட்டு குழுன்னு ஒன்று வச்சு அதுக்கு அவர் வந்து கோயில் தொடர்புடைய விஷயங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறத மட்டும் அவர் கவனிக்கிறார்.
ம் இல்லை, அதை தாண்டி வர மாட்டேங்கிறாரு.
இல்லை, அப்படி அவர் நான் என்ன அவரோட இன்ட்ராக்ட் பண்ணதில்லை, அவர் அதில் தான் அதிக கவனம் செலுத்துறார்.
அப்படி பண்ணக்கூடாது சார்.
அவருக்கு உள்நோக்கம் இருக்கிறதா இல்லை, எனக்கு கோயில் சொத்துக்கள் எப்படி தான்
அல்ல, அப்படி பண்ணுனா அவர் வந்து மதம், மொழி, இனம், சாதி பார்க்குறாருன்னு அர்த்தம். யார் பண்ணாலும், தங்கவேல் பண்ணாலும் சரி, உங்கள் பேர் தெரியல வச்சுக்கோங்க, நீங்கள் பண்ணாலும் சரி, சார் பண்ணாலும் சரி, அது பார்க்குறாருன்னு அர்த்தம். பாகுபாடு பார்க்கிறார். அதுக்கு நான் பாகுபாடு பார்க்க மாட்டேன்
இல்லை, மற்ற விஷயத்தை பார்க்கறதுக்கு தான் மற்றவங்க இருக்காங்க. அவருடைய நோக்கம் வந்து இந்து கோயில்களை வழிபாட்டு தலத்தை காப்பது மட்டும்தான் அப்படின்றத நம்ம எப்படி உள்நோக்கம் கற்பிக்க முடியும்?
சார். நான் சொல்கிறேன், ஒரு கோயில் இடிக்கிறாங்களா? இல்லை இல்லை. ஏதோ ஒரு கோயில் இடிச்சுட்டா கட்டுறாங்க?
ம்
இல்லை இல்லை. உங்கள் வடிபாலத்தில் ஒன்றும் பாதிக்கப்படலைல்ல, கரெக்டாக தானே சார்?
ம் ம் இல்லை, வழிபாட்டு தலம் பாதிக்கப்படுதுன்றது அங்கே இருக்கிற நிதியை முறைகேடாக பயன்படுத்தினாலும் பாதிப்பு தானே.
சார் அதை நான் விளக்கம் சொல்லிட்டேன் உங்ககிட்ட சார்.
ம் ம்
சர்ப்ளஸ் பண்ணி கொட்டி தானே சார் கிடக்குது.
ம் ம்
அந்த ஃபண்டை எடுத்து சார், நாடு முழுவதும் அதுதானே. பஞ்சாயத்து பிரசிடண்டாக நான் இருந்திருக்கிறேன். எனக்கு 1ஆம் நம்பர் அக்கௌண்ட், அப்போ இருக்க ப்ரொவிஷன்ஸ் வேறு, பக்கம் ஃபண்டு இருக்குது. நான் நினச்சா கவர்மெண்ட் ஈபிக்கு தனியாக பணம் வருது. ஆனால் என்கிட்ட சர்ப்ளஸ் ஃபண்டு இருந்தால் நான் என்ன பண்ணலாம்? ஈபி கூட கட்டலாம்ல. அந்த பணத்தை நான் என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு தெரியுமா ஒன்று, பணம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போதே பஞ்சாயத்துக்கு, புத்தனாம்பட்டி பஞ்சாயத்துக்கு ஃபண்டு அதிகமாக இருக்குன்னு நான் கம்மியாக கொடுப்பாங்க.
ம்
எதுக்கு அந்த ஊருக்கு பஞ்சாயத்து? பணம் வந்து என்ன சொல்லுவான், டிஸ்ட்ரிபியூஷன் தமிழ் சரியாக வர மாதிரி தெரியல அந்த வார்டு.
அது விநியோகம் தான்
அதில் ஒன்றும் குறைபாடு சொல்ல முடியாது சார். நான் தான் சொன்னேன்ல, எடுத்த பணத்தை பச்சை கலர்லேயோ நீர் உள்ள இதுலேயோ ஆதாயமோ இந்த மொழி நாளை சத்து கல்வி சம்மந்தப்பட்ட கல்வியை நீங்கள் தடுக்கவே கூடாது.
கட்டினா.
இன்றைக்கி இலவச கல்வி கிடையாது சாதாரண விஷயம் இல்லை. அது நான் சொல்ல மாட்டேன், தமிழ்நாட்டில் அரசு கலைக்கல்லூரியில் பல கல்லூரிகளில் பிஏ தமிழ் இருந்தால் எம்ஏ தமிழ் இருக்காது இல்லைங்களா? இப்போல்லாம் நம்ம அடுக்குமாடி தான் சொல்கிறோம். தாராளமாக போய் எங்கெங்கே இருக்கோ கட்டுங்க. நிறைய தமிழ் மொழி அதெல்லாம் ஆர்வமாக இருக்கணும். வெறும் கோயில் மட்டும் இருந்தால் பார்த்தா மொழி வரணும்ல. அப்போது இதில் வந்து பண்ணக்கூடாது.
உங்களுடைய நிறைய வழக்குகள், நிறைய விஷயங்கள் தொடர்ந்து உங்களோட பேசுவோம். இன்றைக்கு இந்த கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம்.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். அறம் தமிழ். நன்றி, வணக்கம்.